நம்ம சேனலில் வீடியோ போட்டோடனே உங்களுக்கு மெசேஜ் வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும், அதையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மெசேஜ் தவறாமல் வரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு பெண் அவங்களோட வீட்டை பூட்டிட்டு தன்னோட குழந்தையோட காய்கறி வாங்குறதுக்காக மளிகை கடைக்கு வெளியில் போயிடுறாங்க. ஸோ அந்த பொண்ணு வெளியில் போன நேரம் பார்த்து ஒரு மூன்று பெரியவர்கள் வந்து உக்காந்துருக்காங்க, வயதானவங்க. ஸோ மூணு பேருமே வந்து ஆம்பளைங்க தான். ஸோ அந்த கிழவங்க வந்து உக்காந்துருக்கும்போது அந்த பெண் இருக்காங்க இல்லையா, அவங்க மளிகை கடையில் போய்ட்டு திங்ஸ் எல்லாத்தையும் வாங்கிக்கிட்டு தன்னோட குழந்தையோட வந்து வீட்டுக்கு வராங்க. ஸோ வரும்போது வந்து பார்த்திங்கன்னா முன்னாடி மூணு பெரியவங்க உட்காந்துருக்க பார்த்துட்டு நீங்கள் வந்து யாருன்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாரு. அதுக்கு வந்து அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, நாங்கள் சும்மா எங்களுக்கு வந்து வெயிலில் வந்து களைப்பாக இருந்தது, அதனால தான் உங்கள் வீட்டு முன்னாடி நாங்கள் உட்காந்துருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. ஐயா நீங்கள் உட்காந்துருங்க, உங்களை பார்த்தா ரொம்ப பசியோடு இருக்கிற மாதிரியே இருக்குது, வேர்த்து விறுவிறுத்து வந்து உட்காந்துருக்கீங்க, யாராக இருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் உள்ளே வாங்க சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த பொண்ணு வந்து கூப்பிட்றாங்க அந்த மூணு பேரையும். பரவாயில்லம்மா இருக்கட்டுமா அப்படின்ற போது, இல்லையா வாங்கய்யா, உங்களை பார்த்தா எனக்கு ஒரு மாதிரியாக இருக்குது, நீங்கள் வெளியிலலாம் உட்கார வேணாம், உள்ளே வாங்க, உங்களுக்கு சாப்பாடு கொடுக்குறேன், சாப்பிட்டு அப்புறமா வந்து போங்க இந்த இடத்த விட்டு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. அதுக்கு உங்கள் கணவர் வந்து வீட்டில் இருக்காராம்மா அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவங்க அவங்க மூணு பேரும் வந்து கேட்குறாங்க. அதுக்கு வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை எங்கள் கணவர் வந்து வேலைக்கு போயிருக்காரு, அவர் வந்து ஈவினிங் தான் வருவார் அப்படின்னு சொல்லி வந்து சொல்லிடுறாங்க. அப்படின்னா உங்கள் கணவர் வர்ற வரைக்கும் நாங்கள் இங்கேயே வெயிட் பண்ணுறோம், அவர் வந்ததுக்கு அப்புறம் தான் நாங்கள் உள்ளே வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிடுறாங்க. அதுக்கு சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் உள்ளே போயிடுறாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா மாலையில் வந்து அவங்க கணவன் வந்து வந்துடுறாரு. அந்த மூணு பேர்த்த கவனிக்காமலே வந்து உள்ளே வந்துடுறாரு. ஸோ உள்ளே வந்த கணவர்கிட்ட வந்து எல்லா உண்மையும் வந்து சொல்கிறாங்க, நடந்த உண்மைகள். இந்த மாதிரி நான் கடைக்கு போயிருந்த சமயத்தில் மூணு பேர் பெரிய பெரியவங்க வா நம்ம வீட்டு வாசல் முன்னாடி உக்காந்துருந்தாங்க. அவங்கள்ட்ட வந்து நான் கேட்டேன், நீங்கள் யார் என்னன்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொன்னேன். ஏன் சும்மா கலப்பாக தான் உட்காந்துருக்கான்னு சொன்னாங்க. பட் இருந்தாலும் அவங்கள சாப்பிட உள்ளே கூப்பிட்டேன். அதுக்கு எனக்கு ஆச்சரியமே போச்சு, நீங்கள் வந்ததுக்கப்புறம் தான் வருவோன்னு சொல்லி சொன்னாங்க, என்ன காரணம்னே தெரியல, அவங்கள உள்ளே கூப்பிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு வந்து உள்ளே கூப்பிடு, சாப்பிட்டு சாப்பாடு கொடுமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வீட்டுக்காரரும் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து அந்த பொண்ணு வந்து போயிட்டு, ஐயா வாங்க ஐயா, எங்கள் வீட்டுக்காரர் வந்துட்டார், உங்கள் மூணு பேர்த்தையும் உள்ளே கூப்பிட்றாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. அதுக்கு அந்த மூணு பெரியவங்களும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எங்கள் மூணு பேரையும் வந்து எங்கள் மூணு பேராலையும் வந்து ஒன்றா உள்ளே வர முடியாது, அதனால் ஊட்டின இந்த மூணு பேர்த்தில் யாராவது ஒருத்தங்க மட்டும்தான் வந்து உள்ளே வர்ற மாதிரி இருக்கும். அந்த மூணு பேர்த்தில் வந்து ஒருத்தங்களை மட்டும் நீங்கள் கூப்பிட்டு போகிற மாதிரி இருந்ததுன்னா உங்களுக்கு நீங்கள் சூஸ் பண்ணியே வந்து கூப்பிட்டுட்டு போகலாம். என்னோடய பேர் வந்து அன்புமா, இன் இவனோட பேர் வந்து செல்வம், இவனோட பேர் வந்து வெற்றி. இந்த மூணு பேரையும் உங்கள் வீட்டுக்காரர்கிட்ட போயிட்டு சொல்லுமா, சொல்லிவிட்டு எங்கள் மூணு பேர்த்தில் யாராவது ஒரு ஆளை வந்து உங்கள் வீட்டுக்காரரை சூஸ் பண்ணி கூப்பிட்டாருன்னா கண்டிப்பாக வந்து அவங்க வருவாங்க, நான் எங்கள் மூணு பேர்த்தில் ஒருத்தங்க வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிடுறாங்க. இதை கேட்டவொடனே அந்த பொண்ணுக்கு வந்து கொஞ்சம் ஆச்சரியமாயிடுச்சு, என்ன இது டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, சரி என்னன்னு சொல்லிட்டு சொல்லுவோம் அப்படின்ட்டு அவங்க வீட்டுக்காரர்கிட்ட போய்ட்டு உள்ளே போய்ட்டு சொல்கிறாங்க. ஏங்க நான் அந்த மாதிரி இப்போ வெளில போய்ட்டு வந்து சொன்னேன், சொன்னதுக்கப்புறம் அவங்க என்கிட்ட வந்து இந்த மாதிரி மூணு பேரும் ஒன்றா வர முடியாது, ஒருத்தங்க மட்டும்தான் வர முடியும், அதுவும் நீங்கள் சொல்கிற ஆள் மட்டும்தான் வர முடியும்னு சொல்லி சொல்கிறாங்க. அதேமாரி அவங்க மூணு பேர்லேயும் வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தர் பேர் அன்புவான், இன்னொருத்தர் பேர் செல்வமா, இன்னொருத்தர் பேர் வெற்றியான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்ல, உடனே அவருக்கு வந்து என்ன தோணுது அப்படின்னா, இது வந்து கடவுளாக தான் இருக்கும், கண்டிப்பாக வந்து கடவுளோட செயல் மாதிரி தான் எனக்கு இனிமேல் தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு இந்த மாதிரி சொல்கிறாரு. இந்த மாதிரி கடவுள் தான் வந்திருப்பாங்க, அந்த மூணு பேர் இந்த மாதிரி சொல்கிறதால அதில் யார் வந்து நமக்கு தேவைப்படுன்னு சொல்லிட்டு அவங்க சோதிக்கிறாங்க. நமக்கு வந்து செல்வத்தை கேட்போம், செல்வம் தான் வந்து நமக்கு வீட்டுக்கு தற்சமயத்துக்கு வந்து தேவை, அதனால் பணம் காசு எல்லாமே நிறைய வரும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீட்டுக்காரர் வந்து சொல்கிறாங்க. ஆனால் வந்து கொஞ்சம் தயக்கத்தோட அந்த பொண்ணு வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, ஏங்க ஏங்க செல்வத்தை வச்சு நம்ம என்னங்க பண்ண போகிறோம், வெற்றி நமக்கு கிடச்சதுன்னா கண்டிப்பாக நம்ம எல்லா காரியத்திலையுமே வந்து வெற்றி அடைஞ்சிருவோம், அதனால் வெற்றியை உள்ளே கூப்பிடலாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இப்போது இவங்க ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்கிறத அவங்க பொண்ணு வந்து பார்த்துட்றாங்க. சைடில் மூலையில் உட்காந்துக்கிட்டு, என்னப்பா நீங்கள் அன்பு இதை கூப்பிடலாம், வெற்றியை கூப்பிடலாம், எல்லாத்தையும் செல்வத்தை கூப்பிடலாங்கிறீங்க, நம்ம வீட்டில் அன்பு மட்டும் இருந்தாலே போதும், நிச்சயமாக நம்ம வீட்டில் எல்லா காரியமும் வந்து வெற்றி அடையும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. செல்வமும் பெருகும் அப்படின்ட்டு உடனே போயிட்டு இந்த மாதிரி கூப்பிட்றாங்க. ஸோ அப்போ அன்பு மட்டும் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லும்போது இப்போ அவங்க அந்த அப்பா அம்மா ரெண்டு பேரும் என்ன சொல்கிறாங்கன்னா, நம்ம குழந்தையோட விருப்பம் நமக்கே அப்படின்னு சொல்லிட்டு குழந்தை சொல்கிற மாதிரி நீ அன்புவே கூப்பிடு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அந்த பெரியவங்கள்ட்ட, ஐயா இங்கே அன்புங்கிறது யார் ஐயா அப்படிங்கும்போது நான் தாம்மா, அப்போ உங்களை தான் எங்கள் வீட்டுக்காரர் வந்து கூப்பிட்றாரு, எங்கள் வீட்டில் அன்பு இருந்தால் போதும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லும்போது சரி அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த அன்பு அப்படின்ற பெரியவர் வந்து போகிறாரு. அவருக்கு பின்னாடியே மற்ற ரெண்டு பேருமே வந்து உள்ளே வராங்க. இப்போது அவங்க ரெண்டு பேரும் வந்து கே உள்ளே வர்றதை பார்த்துட்டு அந்த பொண்ணு கேட்குறாங்க, என்னையா நீங்கள் தானே சொன்னீங்க மூணு பேரும் ஒன்றா வரமாட்டோம், யாராவது ஒருத்தரை தான் வந்து வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு, இப்போ நான் அன்புவை மட்டும்தானே கூப்பிட்டேன், நீங்கள் எதுக்காக வந்து வரீங்க ரெண்டு பேரும் அப்படிங்கும்போது, அம்மா நாங்கள் மூணு பேருமே வந்து வர்றதா தான் எங்களுக்குள்ள ஒரு பிளான், எந்த வீட்டில் அன்பு இருக்குதோ நிச்சயமாக அந்த வீட்டில் செல்வமும் வெற்றியும் பெருகும் அப்படின்றது எங்களுக்கு தெரிஞ்ச ஒன்று. ஆனால் அங்கே அதுவே நீங்கள் வந்து வெற்றியை கூப்பிட்டிருந்தாலோ இல்லை செல்வத்தை கூப்பிட்டிருந்தாலோ நிச்சயமாக வந்து நாங்கள் வந்திருக்கவே மாட்டோம், நீங்கள் அன்பை கூப்பிட்டதால தான் நாங்கள் ரெண்டு பேரும் வந்தோம். இப்போது எந்த வீட்டில் அன்பு இருக்குதோ நிச்சயமாக அந்த வீட்டில் செல்வமும் வெற்றியும் பெருகும் அப்படின்றதுக்கு வந்து உதாரணம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மூன்று பெரியவர்களுமே வந்து உள்ளே வராங்க. அவங்களுக்கு வந்து சாப்பாடு போடுறாங்க. ஸோ இதுக்கப்புறம் வந்து அவங்களோட குடும்பம் வந்து மா வாழ்க்கையே வந்து மாறுது. ஸோ இதிலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா, ஒரு குடும்பத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா வெற்றிங்கிறது வந்து முக்கியம் கிடையாது. அதே சேம் டைம் வந்து பார்த்திங்கன்னா செல்வமும் வந்து முக்கியம் கிடையாது. எந்த வீட்டில் அன்பு இருக்குதோ அதை தேடி வெற்றியும் செல்வமும் வரும் அப்படின்றது தான் வந்து இந்த கதை வந்து குறிக்குது. ஸோ இதுக்கப்புறமா வந்து ஒரு சில பேர்லாம் வந்து நினச்சிட்டு இருப்பீங்க வெற்றியும் செல்வமும் தான் வந்து நமக்கு பெருசு அப்படின்னு சொல்லிட்டு, அன்புக்கு மிஞ்சி தான் எதுவாக இருந்தாலும். அதனால் அன்புக்கு கீழே நீங்கள் எதையும் அன்புக்கு கீழே தான் வந்து எதுவாக இருந்தாலும் அப்படின்ற மாதிரி இந்த கதையில் வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ இதை பற்றின கருத்துக்களை உங்கள் கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்.